Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அம்மா சட்னி தான். அம்மா சட்னியா? என்னடா அம்மா சட்னி சொல்கிறாங்களேன்னு யோசிக்காதீங்க. இது எங்கள் அம்மா செஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் செஞ்சால் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இது ஃபேவரட் அம்மா சட்னின்னு சொல்லுவேன். ஆனால் இதோட ஒரிஜினல் பேர் வந்து தக்காளி வதக்கின சட்னி. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாமா? அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுந்து ரெண்டையும் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு இந்த இந்த சைஸ் வெங்காயம் ஒரு ஒரு மூணு, இந்த சைஸ் தக்காளி வந்து ஒரு அஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி சட்னினால கொஞ்சம் தக்காளி கூட போடணும். அப்புறம் கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா, மூணு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மூணு வத்தல். இது ரெண்டுமே போட்டால் தாங்க இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் பூண்டு, அப்புறம் வந்து பெருங்காயத்தூள், உப்பு. என்னடா ஒரு சட்னிக்கு இவ்வளோ பொருள் தேவையா அப்படின்னு நினைக்காதீங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் வந்து இப்போ வடைச்சட்டியில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த கடுகு உளுந்தை போட்டுக்கிறேன். கடுகு உளுந்து வெடித்த உடனே அதை தனியாக எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கணும். ஏன் காரணம்னா இதுதான் சீக்ரெட்டு. கடைசியாக போட்டு அரைச்சோம்னா அந்த சட்னி வந்து நல்ல ஒரு க்ரன்ச்சினஸாக இருக்கும், அதாவது கடிக்க ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி இதை வெடிச்ச உடனே எடுத்து வைக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை ஒரு மாதிரி லைட்டாக ப்ரௌனிஷ் வரும்போதே எடுத்துருங்க, இல்லைன்னா வந்து ஒரு மாதிரியாக கசப்பு தன்மை வந்துடும். அதனால் இந்த ஸ்டேஜில் இந்த ரெண்டையும் ரெண்டு பொருளையும் மட்டும் போட்டு இதை எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பவுலில் மாற்றி அதுலேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த தட்டில் உள்ள இருக்குது, இந்த தட்டில் இதில் உள்ள எல்லாத்தையும் ஒட்டுக்காக போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். எல்லாத்தையும் போட்டுட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி பார்த்திங்கன்னா தெரியும். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பெருங்காயத்தூள், உப்புத்தூள், பச்சை மிளகா, மிளகா வத்தல், கொத்தமல்லி, புதினா. புதினா ரெண்டு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. ஆனால் இதுக்கு இப்படி வச்சு சாப்பிட்டுங்க சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு நான் காமிக்கிறேன். சிம்பிளான சட்னி, இந்த கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னடா எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டிருக்கேன், பெருசு பெருசாக போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. இது வந்து சீக்கிரமாக வதங்கிரும். நம்ம சட்னியில் அரைக்க தானே போகிறோம், அதனால் அப்படியே ஒன்று ரெண்டாக போட்டிருக்கேன். அவசரத்துக்கு செஞ்சு வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது ரொம்பலாம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க, இந்த வதங்கினா போதும், அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். இது நல்லா ஆற விட்டு அரைங்க. இதில் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் நான்.
நம்ம அந்த சட்னிக்கு தேவையான மிளகா போட்டிருப்போம். இருந்தாலும் ஒவ்வொரு சமயம் நம்மளுக்கே அறியாமல் தே நிறையா வந்து மிளகாவை போட்டுருவோம். அப்போ வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மிளகா மட்டும் எடுத்து வச்சு அரைங்க. அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து மேற்கொண்டு கூட போட்டு அரைக்கலாம். ஏன்னா அப்போ குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்களா, எவ்வளோ உரப்புன்னு நம்மளுக்கு தெரியாது. ஒரு நேரம் எல்லாத்துக்குமே ஒரு மிஸ்டேக் வரத்தான் செய்யும். அப்போ இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு தேவையானது மறுபடியும் வேணும்னா ஆட் பண்ணி அரைங்க, இல்லைன்னா எடுத்து வச்சிடலாம். பிள்ளைங்க காரம் இல்லாமல் சாப்பிடுவாங்களா, அதனால தாங்க. இது எனக்கு தெரிஞ்ச சின்ன டிப்ஸு தான், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க எதுவும். சரி, இப்போ ஆறின பிறகு பார்த்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இந்த ஆறின சட்னியை மொதல் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இதை வந்து கடைசியாக போட்டு ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்சாச்சு. கொர கொரப்பாக இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இந்த நம்ம பொரிச்சு வச்ச இந்த கடுந்தம்பருப்பும் உளுந்தும் இதை போட்டு ஒரே ஒரு பல்ஸ் அடிச்சுக்கோங்க. ஒரே ஒரு பல்ஸ் அடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டேன். கடுகு கொஞ்சம் அப்போ அப்படியே ஒன்று ஒன்று ரெண்டாக தெரியுதா? ரொம்பையும் நைஸாக அரைக்காமல் இந்த பதத்துக்கு அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். பழைய சாதத்துக்கெலாம் இந்த இந்த துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்குங்க. அதே மாதிரி இந்த கட்டிச்சோறுக்கெலாம் இந்த துவையலும் நல்லாயிருக்கும். துவையல் மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கிட்டோம்னா நல்லா தான் இருக்கும். இதுவும் நான் இட்லிக்கு வச்சு சாப்பிட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இட்லி வச்சுருக்கேன். இது கூட ரேஷன் அரிசி மூணு பங்கும் ஒரு பங்கு நல்ல அரிசியும் போட்டு தான் வச்சுருக்கேன். இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சுடுதுங்க, தாங்க முடியல. இது எப்படி இருக்குது பாருங்கள், ஒட்டலை எதுவும் பண்ணலை, எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். வேணா சொல்லுங்கள், நான் ஒரு வாட்டி அரைக்கும் போது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த தக்காளி சட்னிக்கும் இட்லிக்கும் சரியான காம்போவாக இருக்குங்க. ஐயோ, எனக்கு இப்போயே சாப்பிடணும் போல் தோணுது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு நீங்கள் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இட்லி மேலேயும் இந்த சட்னி மேலேயும் ரெண்டுலேயுமே மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லெண்ணெயை நல்லெண்ணெயை மிக்ஸ் பண்ணி இதை எப்படி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க இந்த சட்னியை. இந்த மாதிரி சட்னி நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னோடய அம்மா சட்னியை, தக்காளி சட்னியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க. நிறைய சேனல் வீடியோவில் போட்டிருக்கேன். பேச்சுலர் சட்னி போட்டிருக்கேன், சிக்கன் போட்டிருக்கேன், சிம்பிளான மெத்தடில் ஒன் பாட்டு கறி குழம்புலாம் போட்டிருக்கேன். பாருங்கள். பாய். லைக் பண்ணுங்கள். சட்னியோட ஹைலைட்டே என்னென்னா, இந்த சட்னியை ஊற்றி சாப்பிட போகும்போது நம்மளுக்கு இந்த கடுகு உளுந்துலாம் வந்து நாவில் வந்து படும். அது நல்லா நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும். சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.